ஓம் ஞான முத்தீஸ்வரர் சமேத முத்தாரம்மனை போற்றி. அனைவருக்கும் வணக்கம். அனுபவம் மற்றும் அருள்வாக்கு ஜோதி செந்தில்குமார் முத்தாரம்மன் பேசுகிறேன். இந்த பதிவில் வந்து நாகவம் கரணம் இயக்கி வாழ்க்கையில் எப்படி வெற்றி பெறலாம் அப்படிங்கிறத வந்து தெளிவாக சொல்கிறேன். நண்பர்கள் வந்து வீடியோ பாருங்கள், முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இந்த கரணம் அப்படிங்கன்னு சொல்கிறீங்களா, கரணத்தை நம்ம ஏன் இயக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கரணநாதனே வந்து காரிய சக்தி. ஒரு ஜாதகத்தில் வந்து 9 கிரகங்களும் கெட்டு போச்சு, ஜாதகமே வந்து செயலிட்டு போய் இருக்கிற அன்பர்கள் வந்து இந்த கரணநாதனை வந்து இயக்கும்போது என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கை வந்து மிக பிரகாசமாக மாறும். அதாவது கரணநாதனே காரிய சக்தி. கரணநாதன் அப்படிங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா மெய்காப்பாளன். அதாவது ஒரு சிஎம் பிஎம் போகிறாங்கன்னா முன்னாடியும் பின்னாடியும் வந்து காவலுக்கு போடுறாங்கல்ல, துப்பாக்கி ஏந்திய பாதுகாவல் போடுறாங்க. அது போல் இந்த கரணநாதன் வந்து உங்களுக்கு முன்னாலையும் பின்னாலையுமே வந்து உங்களுக்கு மெய்காப்பாளனாக இருந்து உங்களை வந்து உங்கள் ஆயுள் முடியும் வரை காப்பவனே இந்த கர்ணநாதன். அப்போ அந்த கர்ணநாதனை வந்து நம்ம இயக்கும்போது என்ன ஆகுன்னா உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல மாற்றங்கள் ஏற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். வாழ்க்கையில் வந்து தோல்விகள் என்பது இருக்காது. அதாவது ஒரு முதல்ல வந்து நம்ம வாழ்க்கை வந்து நம்ம வந்து பெரிய லெவலில் மாறாட்டியும் பரவாயில்ல, கீழே போகாமல் நடுத்தரமாக போனாலே வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டோன்னு அர்த்தம். அப்போ இந்த விஷயத்தை வந்து இந்த கர்ணநாதனை வந்து நம்ம வணங்கும் போது கண்டிப்பாக அடையலாம். சரி, இந்த கர்ணநாதன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வர்ற விலங்கு எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாம்பு. பாம்பு தான் உங்களுக்கு வந்து விலங்காக வருகிறது. உங்களுக்கு அந்த கிரகம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ராகு பகவான். அதே சமயத்தில் வந்து அதிதேவதை யார் பார்த்தீங்கன்னா நாகராஜா. அப்போது நீங்கள் வந்து பாம்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தை வந்து நீங்கள் கையில் எடுக்கலாம், பாம்பை கையில் பிடிக்கலாம். அது வந்து விளையாட்டாக சொல்கிறதா, பாம்பை கையில் பிடிக்கலாம், பாம்பை கையில் பிடிக்காதுங்க. பாம்பு சம்பந்தப்பட்ட ஒரு குறியீடுகள், சிம்பிள் சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களோட உங்கள் கூடவே இருந்துச்சு அப்படின்னா வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அதே சமயத்தில் வந்து இந்த கரணநாதனை இயக்கும்பொழுது நீங்கள் கவனமாக இயக்க வேண்டும். உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் வந்து கெட்டு போயிருந்தால் கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த கருணநாதனை வந்து இயக்கக்கூடாது. கெட்டு போச்சுன்னா எப்படி எடுக்கிறது? சனி ராகு வந்து சனியோட செவ்வாயோடு சேர்ந்து செவ்வாய் ராகு பார்வை பெற்றிருந்தாலும் சரி, அதே சமயத்தில் வந்து உங்கள் ராசி லக்கணத்திற்கு வந்து 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகங்களோட சேர்ந்து இருந்தாலும் சரி, கிரகங்களோட பார்வை வாங்கியிருந்தாலும் சரி, இந்த அன்பர்களை வந்து அந்த ராகு பகவானை இயக்கக்கூடாது. மற்றபடி மற்ற இடங்கள்ல உங்களுக்கு யோகமான இடங்கள்ல இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நீங்கள் அந்த ராகு பகவானை வந்து எந்த அளவுக்கு இயக்குறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்கள் வாழ்க்கையில் வந்து நல்ல நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் வந்து ஜெயிக்கிறதுக்கு உண்டான வழியை அமைச்சு கொடுத்துக்கிட்டே இருக்கும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும். இதில் வந்து ஒரு உதாரணமாக சொல்லணும் அப்படின்னாச்சுன்னா, இந்த நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு நல்லா செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு யோகமாக இருக்கும் பட்சத்தில், அந்த நாகவ கரணத்துக்கு உண்டான அந்த ராகு பகவான் யோகமாக இருக்கும் பட்சத்தில் தினசரி நீங்கள் அந்த ராகு பகவான் சந்திக்கிற மாதிரி சூழ்நிலை உருவாகும். தினசரி டெய்லி ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிஷமும் உங்களை வந்து அந்த கிரகங்களை வந்து உங்களை சுற்றி சுற்றி அந்த ராகு பகவான் வருகிறார் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெளிவாக உணர முடியும். எப்படி அப்படின்னா, ஒரு யூடியூப் சேனல் சர்ச் பண்ணி பாருங்கள். அதில் முதல்ல வந்து நாகமன் சம்மந்தப்பட்ட பாடல்கள், நாகமன் சம்மந்தப்பட்ட மந்திரங்கள், பாம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் தான் உங்கள் கண்ணில் படும். அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்களே உள்ளே வரும். இதை வந்து அனுபவ ரீதியாக வந்து நான் உணர்ந்தனால தான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். சரி, அப்படி வரலையப்பா அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னாச்சுன்னா, வீட்டை விட்டு வெளியே போகும்போது வந்து நாகம் சம்பந்தப்பட்ட புத்து கோயில்கள் கண்டிப்பாக உங்கள் கண்ணில் தட்டுப்படும்.
இது கண்டிப்பாக நடக்கும். இல்லைன்னா பாம்புவே குறுக்கே அங்கே வட குறுக்க மறுக்க ஓடிக்கிட்டு இருக்கும். இதே நீங்கள் பார்க்குற மாதிரி இருக்கும். இல்லாத பட்சத்தில் வந்து நாகராஜா, நாகம்மா இது மாதிரி சம்மந்தப்பட்ட பேருள்ள அன்பர்களே உங்கள் எதிர்ப்பில் வருவாங்க, உங்கள்கிட்ட பேசுகிற மாதிரி சூழ்நிலை உருவாகும். இதெல்லாம் வந்து அனுபவ ரீதியாக ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து நான் உணர்ந்தனால தான் இவ்வளோ தெளிவாக பெர்ஃபெக்டாக சொல்லிட்டு இருக்கிறேன். சரிங்களா? சரி, இந்த ராகு பகவானை வந்து நம்ம இயக்கலாமா வேண்டாமா அப்படின்னாச்சுன்னா, இந்த நாகவம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ராகு பகவான் மிகுந்த யோகத்தை கொடுப்பார். ராகு அப்படின்னாலே பிரம்மாண்டம். பிரம்மாண்டம்னா உலகத்தில் உள்ள அனைத்து வித சுகபோகங்களையும் அள்ளி காசு பணத்துலேருந்து எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கறதுக்கு உண்டான அமைப்பை வந்து ராகு பகவான் கண்டிப்பாக செய்வார். ஆனால் ராகு உங்களுக்கு யோகமாக இருக்கணும். இந்த ராகு வந்து நல்லா கணக்கு பண்ணி பார்த்துடுங்க. 12 ராசியில் எங்கே இருந்தாலும் உங்களுக்கு வந்து ராகு பகவான் வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுக்கணும். ஆனால் சனி, நான் சொன்ன அந்த சனி செவ்வாய் சேர்க்கை இல்லாமல் இருக்கணும். சரிங்களா? இந்த ராகு பகவானை வந்து நீங்கள் இயக்கும் பொழுது நீங்கள் வந்து நல்லா தெளிவாக சொல்கிறேன், தெளிவாக நீங்கள் கேட்டுக்குங்க. எப்போவுமே வந்து ஒரு கிரகத்தை வந்து நம்ம இயக்கும் பொழுது அதோட உயிர் காரகத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயத்தை கையில் எடுத்தாலும் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். சரி, ராகு பகவானா ஏர் உயிர் காரகத்துவம் தாத்தா. தாத்தா உங்கள் வீட்டில் வந்து இருக்கிறாங்க அப்படின்னாச்சுன்னா தினமும் தாத்தா கூடவே நீங்கள் டைம் பாஸ் பண்ணுறது, தாத்தாட்ட பேசுறது, தாத்தாவுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, தாத்தாவுக்கு உணவு கொடுக்குறது, தாத்தாவோட துணிமணி நீங்கள் துவைச்சி கொடுக்குறது, தாத்தாவுக்கு வந்து பக்கத்தில் இருந்து காலமுத்தி விடுறது, அவங்களுக்கு வேணுங்கிற உதவிகளை நீங்கள் செய்யும் போதே உங்களுக்கு அந்த ராகு பகவான் வந்து மிகுந்த யோகத்தை ஒரு வழியில் கொடுத்து கொண்டே இருப்பார். ஏன்னா தாத்தா அப்படிங்கிறது ராகு அப்படிங்கிறது தாத்தாவோட உயிர் காரகத்துவம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இஸ்லாமிய சகோதரர் சொல்கிறோம்ல, அந்த சகோதரரோட உங்களுக்கு நல்ல நல்ல நட்புறவை வச்சுக்கணும் நீங்கள். இது வந்து உங்களுக்கு மிகுந்த யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். ஏன்னா அந்த வேற்று மதத்தில் வந்து இஸ்லாமிய சகோதர சம்பந்தப்பட்ட அன்பர்களை சேர்க்கிறது தான் இந்த ராகு பகவான். அப்போது நீங்கள் தர்காவுக்கு போகிறது சிறப்பு. தர்காவில் போய் ஒரு ஒரு உடம்பு சரியில்லைன்னு மந்திரிக்க போகிறீங்க, உடனே கேட்கும். தர்காவுக்கு சம்மந்தப்பட்ட இடங்களுக்கு நீங்கள் போயிட்டு வரும்போது உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து வந்து இந்த ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு இப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சகலமாக ஒரு சரளமாக 4-5 மொழி பேசுகிறாங்கல்ல, இந்த அன்பர்களுமே வந்து ராகு பகவான் ஆதிக்கத்துக்குள்ளே வருவார். அப்போ இது போல் இருக்கிற அன்பர்களும் பாருங்கள், அடிக்கடி வந்து உங்களுக்கு கிராஸ் பண்ணுற மாதிரி இருக்கும், உங்களுக்கு பேசுகிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு நட்புறவு கண்டிப்பாக இருக்கும். நீங்கள் போய் அவங்க பேசினாலே அவங்கள பார்த்தாலே உங்களுக்கு ஒரு பேசணும் அப்படிங்கிற ஒரு ஈடுபாடு உருவாகும். இதெல்லாம் வந்து ராகுவின் தன்மைகள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா நம்ம குறியீடாக எப்படி பயன்படுத்தலாம்னாச்சுன்னா பெண்களும் சரி ஆண்களும், பெண்கள் வந்து வளையல் போடுறீங்களா, அந்த வளையல் போடுறதுல வந்து அந்த நாகம் சம்மந்தப்பட்ட ஒரு ஒரு சிம்பிள் உருவாக்கிக்கலாம். வளையல்ல அந்த குறியீடு வச்சுக்கலாம், பாம்பு இருக்கிற மாதிரி. இதை நல்லா கணக்கு பண்ணி பாருங்கள். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவங்க கையை பார்த்தீங்க அப்படின்னா கையில் ஒரு காப்பு போட்டிருப்பாங்க எப்போவுமே. அந்த காப்பில் பார்த்தீங்கன்னா பாம்பு சிம்பிள்ஸ் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து நட்சத்திர ரீதியாக இயக்கியிருப்பாங்க. அது போல் நம்மளை வந்து அந்த வளையல் நம்ம வளையல் அந்த வளையல் போடுற பெண்கள் வளையல் போடுறீங்க, அதில் வந்து நாகம் சிம்பிள்ஸ் வர்ற மாதிரி. நீங்களே வந்து ஒரு கையில் ஒரு மோதிரம் போடுறீங்க, அதில் வந்து ஒரு பாம்பு சிம்பிள்ஸ் இருக்கிற மாதிரி. ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறீங்கல்ல, இந்த ஸ்டிக்கர் பொட்டு தான் இப்போ தான் யாரும் குங்குமம் வைக்கிற, குங்குமம் யாரும் வைக்கிறது இல்லையே. ரெடிமேடில் வர்ற பொருள் எல்லாமே வந்து ராகு பகவான். அப்போ அந்த ஸ்டிக்கர் பொட்டு வந்து சில பேர் வந்து நெத்தியில் வைப்பீங்க, கருப்பு கலரில் வைப்பீங்க. கருப்பு கலரில் பெண்களை வந்து பொட்டு வைக்கக்கூடாது, அது வந்து அபசகுணம். ஆனால் நீங்கள் ஸ்டிக்கர் பொட்டாக வைக்கும்போது வந்து நீங்கள் சில நேரங்களில் வந்து அந்த ஸ்டிக்கர் பொட்டை நீங்கள் பயன்படுத்திங்கன்னா நல்லாயிருக்கும்.
பெண்கள். ஆண்கள் என்ன பண்ணலாம்னாச்சுன்னா, ஒரு கருப்பு கலரில் வந்து ஒரு கோவிலில் உள்ள ஒரு மை கொடுக்குறாங்களா, இது போல் மை சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது கண் மையை வந்து நீங்கள் நெத்தியில் வந்து அப்படி பூசிட்டு அந்த ராகு மாதிரி லேசாக நெளிச்சு விட்டு பூசிங்க அப்படின்னாச்சுன்னா அது உங்களுக்கு வந்து நல்லா யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அதாவது வசியத்தை உருவாக்கி கொண்டே இருக்கும். இது ராகுவின் தன்மைகள். அடுத்து பார்த்தீங்கன்னா உணவு சம்மந்தப்பட்ட விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா புரோட்டா, அதாவது துரிதமாக கிடைக்கும் உணவு, பாஸ்போர்ட் உணவுகள் அனைத்துமே ராகு தான். அப்போ நீங்கள் அதை அதிகமாக சாப்பிடலாம். எப்போவுமே பாஸ்போர்ட் உணவு வந்து நீங்கள் லிமிட்டாக சாப்பிட்றது நல்லது. ஏன்னா உடம்பு கெட்டு போகும். அதை வந்து நீங்கள் இயக்கணும் அப்படிங்கும்போது டெய்லி போகும்போது ஒரு ரெண்டு ரெண்டு பீஸ் அப்படி வாங்கி சாப்பிட்றது, உளுந்த வடை சாப்பிட்றது, உளுந்தங்களி சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயத்தை வந்து நீங்கள் எடுக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா இந்த பாம்பு சொல்கிறோம்ல, அந்த பாம்பு வந்து பாருங்கள், எப்போவுமே உங்கள் வீட்டை சுற்றி ஏதோ ஒரு பாம்பு வந்து வந்து போயிட்டு தான் இருக்கும். எப்போவுமே ஒரு எங்கள் ஊரில் பழமொழி சொல்லுவாங்க, சிவன் இல்லாத வீடு இல்லவே இல்லைம்பாங்க. அப்போது சிவன் நம்ம வீட்டில் குடி இருக்கிறார் அப்படின்னாச்சுன்னா நம்ம வீட்டில் வந்து வீட்டுக்கு மேலே வந்து ஒரு பாம்பு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓடு வீடு போடுறோம்ல, ஓட்டு வீட்டில் அந்த கம்பில் வந்து ஒரு பாம்பு இருந்துகிட்டே இருக்கும், அது நமக்கு தெரியாது, அது சிவன் அப்படின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர்களில். அது உண்மை. அப்போ இது இப்போ இந்த காலத்துல தான் எல்லாம் டார்ச் பில்டிங் போடுவாங்க, அங்கே எங்கே பாம்பு இருக்கும் அப்படின்னா பாம்பு இல்லாமல் இருக்காது, கண்ணுக்கு தெரியாது, அவ்வளோதான். உங்கள் வீட்டை சுற்றி பாம்பு நடமாட்டம் அதிகமாக இருக்கும். அப்போ அந்த பாம்புகளை வந்து நீங்கள் வந்து அடிக்கக்கூடாது. அதுக்காக பால் வச்சா நீங்கள் உங்கள் வீட்டில் வச்சு பாலை வச்சா ஊற்ற முடியும்? பால் இருந்தால் பாம்புனா பழைய நடங்குது, நம்ம நடக்க மாட்டோமா என்ன? அப்போ அந்த இடத்துல வந்து நீங்கள் பாம்பை வந்து என்ன பண்ணாச்சுன்னா வந்துச்சுன்னா அப்படியே தட்டி விரட்டி விடுங்க. அதெல்லாம் வனத்துறையிட்ட சொல்லி பிடிச்சி கொடுங்க. ஆனால் நீங்கள் வந்து அதை அடிக்காதுங்க. அதை வணங்கக்கூடிய தெய்வம் உங்களுக்கு வந்து யோகத்தை கொடுக்க வேண்டியது. யோகத்தை கொடுக்க வேண்டிய விஷயங்களை வந்து நீங்கள் அடித்து கொள்ளும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து அதுலேருந்து வர யோகங்கள் வந்து தடைபடும். அதை வந்து நம்ம அடிக்கக்கூடாது, அது தோஷத்தை உருவாக்கும். இது ஒரு விஷயம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னாச்சுன்னா புற்று கோயில் எங்கெங்கே இருக்கோ அந்த புற்று கோயில் இருக்கிற இடங்கள்ல வந்து மஞ்சள் பொடி போடுறது, குங்குமம் போடுறது, அந்த புற்று கோயிலுக்கு வந்து பால் வைப்பது, முட்டை வைப்பது, இதெல்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் உங்களால் முடிஞ்ச விஷயத்தை நீங்கள் செய்யலாம். புற்று கோயில் இருக்கிற இடங்களுக்கு வந்து அடிக்கடி போயிட்டு வாங்க, அது வந்து நல்ல யோகம் கொடுக்கும். அதாவது ராகுவின் ஆதிக்கம் எங்கெங்கெங்கே இருக்குதோ அந்த இடங்கள் எல்லாமே வந்து உங்களுக்கு யோகத்தை கொடுத்து கொண்டு நிறையா கொடுக்கும். கொஞ்சம் கொஞ்சம் இல்லை, ஏகப்பட்டது கொடுக்கும். ராகு கொடுக்க ஆரம்பிச்சாருன்னா நீங்கள் வாங்கி பீரோட வைக்க முடியாது, அந்த அளவுக்கு பணம் வரும். அந்த அளவுக்கு ராகு யோகத்தை கொடுப்பார். ஏன்னா ராகு தான் யோகக்காரகன். அந்த யோகக்காரகனே உங்களுக்கு வந்து யோகமாக இருக்கும். உங்களுக்கு வந்து கரணாதனம் வரும்பொழுது அதை நீங்கள் ஈஸியாக நீங்கள் இயக்கும்போது என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து தொழிலும் சரி வாழ்க்கையிலும் சரி நல்ல முன்னேற்றங்கள் கண்டிப்பாக ஏற்றமாகவே இருக்கும். ராகு சம்பந்தப்பட்ட தொழில்கள் செய்யலாம். ராகு சம்பந்தப்பட்ட தொழில் அப்படின்னா என்னென்னு கேட்டிங்கன்னா, ராகுனாலே கிரிமினல் தான். அதுக்காக கிரிமினல் தொழில் பண்ணுங்கன்னு அர்த்தம் கிடையாது. நுண்ணறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது ஒருத்தர் மனசில் என்ன இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சு நம்ம சொல்கிறோம்ல, அதான் ராகுவின் நுண்ணறிவு அப்படின்னு சொல்கிறது. அப்போ ராகு சம்பந்தப்பட்ட தொழில் அப்படின்னா ராகுன்னா பூமிக்கு ஓட்டை போடுவது, போர்வெல் சம்பந்தப்பட்ட தொழில், பைப்பு சம்மந்தப்பட்டது, பிளம்மர் சம்மந்தப்பட்டது, பிளம்பிங் சம்மந்தப்பட்டது, விவசாயத்துக்கு பைப்பு பதிப்பது, இது எல்லாமே ராகு சம்மந்தப்பட்ட விஷயம். இந்த மாதிரி சமாச்சாரங்களை வந்து நீங்கள் கையில் எடுத்து செய்யும்போது என்ன ஆகுன்னா, ராகுவின் தொழிலே செய்யும்பொழுது உங்களுக்கு வந்து நல்ல பெரிய மாற்றங்கள் இருக்கும், பெரிய பெரிய மாற்றங்கள் இருக்கும். பெரும்பாலுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராகுவின் ஆதிக்கம் அதிகமாக இருக்கிறவங்க வந்து பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா எங்கே இருப்பாங்கன்னாச்சுன்னா வெளிநாடுகளில் இருப்பாங்க. அதுவும் குவைத்து சம்மந்தப்பட்ட, அதாவது இஸ்லாமிய நாடுகள் இருக்குல்ல, அந்த நாடுகளில் அதிகமாக இருப்பாங்க. அந்த மாதிரி நாடுகள் தான் போயிட்டு வருவாங்க. ஏன்னா அந்த யோகம் அங்கே தான் வேலை செய்யும். அப்படியே இங்கேருந்து ஷிஃப்ட் பண்ணி அங்கே விட்டு போயிடும். இது யோகத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா தாத்தா சம்மந்தப்பட்ட ஏதோ ஒரு இது தாத்தா இல்லாதவங்க இருக்கிறவங்க தாத்தாவுக்கு செய்யலாம். இல்லாதவங்க என்ன பண்ணீங்கன்னாச்சுன்னா தாத்தா சம்பந்தப்பட்ட ஒரு ஏதோ ஒரு பொருள் உங்கள் கூடவே வச்சுக்கோங்க, அது மிகுந்த யோகம். தாத்தா ஃபோட்டோ வீட்டில் இருக்குதா, டெய்லி ஒரு விளக்கு போடுங்க. விளக்கு போட்டு தாத்தாவுக்கு வந்து என்னென்ன பொருள் பிடிக்கும் அப்படின்னு என்ன, நீங்கள் ஒரு கடலை மிட்டாய் சாப்பிட்றீங்களா, அதை தாத்தாவுக்கு வச்சு நீங்கள் எடுத்து சாப்பிடுங்க. ஒரு பிஸ்கட் சாப்பிடுங்க, வச்சு எடுங்க. பழைய கஞ்சி குடிக்கிறீங்களா, அதை அப்படி வச்சு எடுங்க. இப்படி நீங்கள் செய்வது, அதாவது நீங்கள் என்ன செய்கிறீங்களோ, உயிரோட உங்கள் தாத்தா இருந்தால் என்ன செய்வாங்களோ அதை வந்து நீங்கள் அவங்களுக்கு கொடுத்து வாங்கும்போது நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக இருக்கும். தொழிலில் வந்து பெரிய பெரிய விருத்திகள் உருவாகும். தொழிலில் வந்து பெரிய பிரமாணத்தை நீங்கள் சந்திக்கலாம், லாபத்தை எட்டலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வீடுகளை பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மூலையை குறிக்கிற கன்னி மூலைன்னு சொல்கிறோம்ல, அந்த கன்னி மூலை வந்து ராகு பகவான் இருக்கிற இடம் கன்னி மூலை. அதான் ராகு தென்மேற்கு மூலைன்னு சொல்லுவோம். தெற்கும் மேற்கும் கலந்து வர கன்னி மூலை வந்து அது வந்து இந்த ராகு பகவானை குறிக்கிற அந்த மூலை. அந்த மூலையில் வந்து நீங்கள் வந்து விளக்கு ஏற்றி கொண்டே இருக்க வேண்டும். சில இடங்களில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சில இடங்களில் கன்னி மூலையில் பார்த்தீங்கன்னா அப்படியே பாம்பு மாதிரியே வெடிப்பு விழுந்திருக்கும். பார்த்துருக்கீங்களா? நிறைய வீடுகளில் இருக்கும். அப்படி வெடிப்பு விழக்கூடாது. அந்த வெடிப்பு விழாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த இடத்துல வந்து விளக்கு போட்டு நீங்கள் தெய்வத்தை வணங்கி கொண்டே இருக்க வேண்டும். ராகு பகவானை அங்கே இயக்கிக்கிட்டே இருக்க வேண்டும். இயக்க இயக்கத்தான் உங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை நீங்கள் தொடர்ச்சியாக செய்ய செய்ய தான் லாபங்கள் வருமே தவிர நம்ம விட்டுட்டு போனோம் அப்படின்னா லாபங்கள் வராது. அப்போது தொடர்ச்சியாக செஞ்சுட்டு வந்துக்கிட்டே இருக்கணும். அடுத்து டெய்லி வந்து தெய்வத்துக்கு வழிபாடு வரணும் அப்படின்னா டெய்லி காலையில் வந்து இந்த நாகம்மா சம்பந்தப்பட்ட பாடல்கள் கேட்பது, நாகம்மன் நாகராஜா சம்பந்தப்பட்ட அந்த மந்திரங்கள் வீட்டில் ஒலிக்க விடுவது, உங்கள் செல்போன் ப்ரோஃபைலே பாம்பு ஃபோட்டோ இதெல்லாம் வச்சு பார்க்குறது, பாம்பு சம்பந்தப்பட்ட படங்கள் பார்ப்பது, பாம்பு வந்து சம்மந்தப்பட்ட அந்த இதை யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்ப்பது, இது எல்லாமே உங்களுக்கு வந்து யோகத்தையும் மட்டுமே கொடுத்து கொண்டே இருக்கும், பாதகத்தை செய்யாது. ஆனால் உங்கள் ஜாதகத்தில் வந்து ராகு பகவான் கெட்டு போகாமல் இருக்க வேண்டும். கெட்டு போயிருக்க அன்பர்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் தொட வேண்டாம், செய்ய வேண்டாம். அதை வந்து பார்த்தாலும் நீங்கள் வந்து அதில் வந்து நீங்கள் அதை பெருசாக அலட்டிக்க வேண்டாம். சரி, நம்மளுக்கு யோகம் இல்லை அப்படிங்கும்போது நம்ம அதை தொடாமல் போகிறது மட்டுமே நல்லது. சரிங்களா? இப்படி வந்து தொடர்ச்சியாக உங்களுக்கு சாதகமான கரணநாதனை நீங்கள் இயக்கும் பொழுது வாழ்க்கையில் நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய உயரத்தை அடைய முடியும். இது வந்து ராகு பகவான் வந்து உங்களுக்கு வந்து வந்திருக்கிறது மிகுந்த யோகம். நாகமம் கரணத்தில் பிறந்த அன்பர்களுக்கு வந்து ராகு பகவான் அப்படின்னா பிரம்மாண்டத்தை நீங்கள் சீக்கிரமே அடைய போறீங்கன்னு அர்த்தம். அது கெட்டு போகாமல் இருக்கிற வரை சிறப்பு. சரிங்களா? சரி, இது போல் ஜோதிட பரிகாரம், ராசி பரிகாரம், நட்சத்திர பரிகாரம் எல்லாமே என்னோட சேனலில் போட்டிருக்கேன். சேனல் நேம் என்னன்னு கேட்டால் சரி முத்தாராமன் அனுபவ ஜோதிடம்.
இந்த சேனலை வந்து தொடர்ச்சியாக பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். ஏதாவது வந்து நான் தவறாக பேசியிருந்தாலோ அல்லது உங்களுக்கு இந்த இதில் வந்து உங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொன்னீங்க அப்படின்னாச்சுன்னா அதை வந்து நான் உங்களுக்கு வந்து அதுக்குண்டான ரீப்ளை நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? அல்லது வீடியோவே உங்களுக்கு தனியாக வீடியோவே போட்டு நான் உங்களுக்கு வந்து விளக்கத்துக்கு உண்டான உங்களுக்கு சந்தேகத்துக்கு உண்டான விளக்கம் தரேன். விளக்கத்தை வந்து நான் தீர்த்து தர்றேன். சரிங்களா? எல்லோருக்கும் என் தாய் முத்தாரம்மனார் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.